ஏதாவது ஒரு இடத்துல இருந்தோ அப்படி இல்லைன்னா சில விஷயங்கள்ல இருந்து யாராவது ஒருத்தர் நம்மளை தள்ளி நிறுத்துறாங்க அப்படின்னா உடனே அவங்க கெட்டவங்க அப்படின்னு முடிவு செய்யக்கூடாது. அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை முதல்ல அமைதியாக புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. நிராகரிப்பு, ஒதுக்கம், தனிமைப்படுத்துதல் கூட சில நேரங்களில் சரியாக தான் இருக்கும். வணக்கம் and welcome to Kannamma Stories. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது கீது. ஒரு அழகான மலைத்தொடரை ஒட்டின அடர்த்தியான காடு. அந்த காட்டுக்குள்ள நிறைய மிருகங்களும் பறவைகளும் வாழ்ந்துட்டு வந்தது. உயரமா அடர்த்தியா நல்ல பலம் வாய்ந்த பல மரங்களும் அந்த காட்டுக்குள்ள இருந்தது. அது மட்டும் இல்லாம விதவிதமா பூக்களோட செடி கொடிகளோட அந்த காடு பார்க்கறதுக்கே ரொம்பவே ரம்யமா இருந்தது. ஒரு நாள் அந்த காட்டுக்குள்ள ரொம்ப தூரத்துல இருந்து பயணம் செஞ்சு ரொம்ப களைப்போட ஒரு சின்ன குருவி வந்தது. நீண்ட தூர பயண களைப்புல அந்த சின்ன குருவி ஒரு மரக்கிளையில அமர்ந்து ஓய்வெடுத்தது. அப்பதான் எதிரில் இருந்த அந்த மரத்தை பார்த்துச்சு. ரொம்ப பெரிதா வலிமையோட ஓங்கி உயர்ந்த அடர்த்தியான மரம். அந்த மரத்தை பார்த்ததும் அந்த குருவி அந்த மரத்துக்கிட்ட போய் உட்காந்துது. இப்போ அந்த மரத்துக்கிட்ட கேட்டுச்சு, மரமண்ணா, கொஞ்ச நாள்ல மழைக்காலமும் வரப்போகுது. நான் உங்க மரத்துல சின்னதா ஒரு கூடு கட்டி முட்டை வச்சு என்னோட குஞ்சுகளோட வெளியேறணும்னு நினைக்கிறேன். எனக்கும் என்னோட குஞ்சுகளுக்கும் உங்களோட மரம் தான் பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு தோணுது. உங்களோட மரத்துல நான் ஒரு கூடு கட்டிக்கலாமா அப்படின்னு பணிவோட கேட்டுச்சு. இதை கேட்டதும் அந்த பெரிய மரம் ஒரு நக்கலான சிரிப்போட, சின்ன குருவினி என்னை போல பெரிய மரத்துல கூடு கட்டலான்னு ஆசைப்படலாமா? என்னோட மரத்துல நான் யாருக்கும் கூடு கட்ட அனுமதி தர மாட்டேன். உனக்கு வேணும்னா அந்த எதிரில் இருக்குது பாரு, அந்த மரத்துல போய் கூடு கட்டிக்கோ அப்படின்னு சிரிப்போட சொல்லுச்சு. இதை கேட்ட அந்த சின்ன குருவிக்கு ரொம்பவே வருத்தமாயிடுச்சு. சோகமா மறுபடியும் பறந்து போய் அந்த எதிரில் இருந்த சின்ன மரத்துக்கிட்ட, அண்ணா நான் உங்க மரத்துல கூடு கட்டிக்கலாமான்னு கேட்டுச்சு. உடனே அந்த சின்ன மரமும் தாராளமா கட்டிக்கோ அப்படின்னு சொல்லுச்சு. இதை கேட்ட குருவிக்கு சந்தோஷம் தாங்கல. உடனே காடு முழுக்க அலைஞ்சு திரிஞ்சு சின்ன சின்ன குச்சிகளா பொறுக்கி தன்னோட கூடை ரொம்ப அழகா கட்டி முடிச்சுது. கொஞ்ச நாட்கள்லயே சில முட்டைகளும் வச்சுது. சில வாரங்கள்ல அந்த முட்டைகள் எல்லாமே பறிச்சு சின்ன சின்ன குஞ்சுகளாகவும் மாறுச்சு. இப்ப அந்த குருவி தன்னோட குஞ்சுகளோட ரொம்ப சந்தோஷமா அதோட வாழ்க்கைய ஆரம்பிச்சுது. சில வாரங்கள்லயே மழைக்காலமும் வந்தது. நிறைய மழை, இரவு முழுக்க மழை பேஞ்சுக்கிட்டே இருந்தது. மழையோட அளவு அதிகமானதால காட்டுக்குள்ள ஒரு பெரிய வெள்ளமே வந்தது. அதிகப்படியான மழைனாலையும் இந்த வெள்ளத்தினாலையும் நிறைய மரங்கள் தாக்கு பிடிக்க முடியாம அந்த வெள்ளத்தோட அடிச்சிட்டு போனது. அப்படி அடிச்சிட்டு போன நிறைய மரங்களோட நாம முதல்ல பார்த்தோம் இல்ல பெரிய மரம், அந்த மரமும் சேர்ந்தே அடிச்சிட்டு போனது. எப்படியோ அந்த குருவி தன்னோட குஞ்சுகளோட அந்த சின்ன மரத்திலேயே பத்திரமா இருந்தது. வெள்ளத்தோட வேகம் தாக்கு பிடிக்க முடியாம அந்த பெரிய மரம் அடிச்சிட்டு போனதை பார்த்த இந்த சின்ன குருவி ஒரு சின்ன சிரிப்போட, அன்னைக்கு நான் வந்து உதவி கேட்கும்போது உன்னோட மரத்துல நான் கூடு கட்ட வேண்டாம் அப்படின்னு திமிரா பேசினேன். இப்போ உன்னோட பெரிய மரம் என்ன ஆச்சு? இப்போ இந்த ஆத்தோட அடிச்சுட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லுச்சு. இதை கேட்ட அந்த பெரிய மரம் ஒரு விரக்தியான புன்னகையோட, என்னோட மரத்துல நீ கூடு கட்டி இருந்தா உன்னோட குஞ்சுகளும் நீயும் இப்ப ஆபத்துல தான் இருந்திருக்கணும். இந்த காட்டிலேயே அடர்த்தியான பெரிய மரம் நான் தான். என்னோட கிளைகளும் பெருசுதான். ஆனா என்னோட வேர்கள்ல வலு இல்லை. இந்த மழை வெள்ளத்துல தாங்கி நிற்கக்கூடிய சக்திகளும் என்னோட வேர்களுக்கு இல்லை. எனக்கு கண்டிப்பா தெரியும் இந்த மழை காலத்துல என்னால தாக்கு பிடிக்க முடியாதுன்னு. அதனால தான் உன்னையும் உன்னோட குஞ்சுகளையும் காப்பாத்துறதுக்காக நான் அப்படி உன்கிட்ட நடந்துக்கிட்டேன்.
இப்போ நீ கூடு கட்டியிருக்க அந்த மரம் ரொம்பவே வலிமையாக இருக்குது. அதோட வேர்களும் ரொம்பவே பலமாக இருக்குது. இன்னும் பல காலத்துக்கு அந்த மரம் அப்படியே தான் இருக்கும். நீயும் உன்னுடைய குஞ்சுகளும் பாதுகாப்பாக அந்த மரத்திலேயே வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய மரம் வெள்ளத்தோட அளவு தாங்க முடியாம அந்த வெள்ளத்தோடையே அடிச்சிட்டு போக ஆரம்பிச்சது. இதையெல்லாம் கேட்ட அந்த சின்ன குருவிக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்தது. தன்னையும் தன்னோட குஞ்சுகளையும் காப்பாத்துறதுக்காக தான் அந்த பெரிய மரம் அன்னைக்கு நம்ம கிட்ட அப்படி பேசிச்சுன்னு புரிஞ்சுக்கிச்சு. இதே போல தாங்க நம்மளோட லைஃப்ல யாராவது நம்மளை நிராகரிக்கிறாங்க, ஒதுக்குறாங்க அப்படின்னா உடனே அவங்க கெட்டவங்க தான் அப்படின்னு முடிவு செஞ்சிடாதீங்க. எந்த சூழ்நிலையில எந்த காரணங்களுக்காக அவங்க நம்மளை ஒதுக்குறாங்கங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த குட்டி கதை உங்க மேல உண்மையாவே அன்பு வச்சிருக்காங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்களுக்காக தான். இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, அவங்களோட சுயநலத்துக்காக நம்மளை ஒதுக்குவாங்க. முக்கியமான இடத்துலையோ இல்லை சில பெரிய வேலைகள்லையோ அவங்கள விட நீங்கள் தான் பெஸ்ட் அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக உங்களை அந்த இடத்துல இருந்து ஒதுக்குவாங்க. காரியக்காரர்கள் தான் இந்த உலகத்தில் அதிகம். உங்களோட தேவை முடிஞ்ச உடனே கண்டிப்பாக நீங்கள் நிராகரிக்கப்படுவீங்க. உங்களை சுற்றி இருக்க யாராக இருந்தாலும் உங்களை பற்றி என்ன நினைச்சாலும் அதை கண்டுக்கவே செய்யாதீங்க. உங்களோட மனசாட்சிக்கு நீங்கள் உண்மையாக இருங்க. உங்களை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய உங்களோட அன்பானவங்களுக்கு நம்பிக்கையாக இருங்க. உங்களை சுற்றி இருக்க எல்லாருக்குமே உங்களை பிடிக்கணும், அவங்கள திருப்திப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக முடியாது. சுயநலமாக மட்டுமே யோசிக்கக்கூடிய சில மனிதர்கள் மத்தியில் நாம் ஒதுக்கப்பட்டுட்டோமே, நிராகரிக்கப்பட்டுட்டோமேன்னு அழுது புலம்புறதை விட அமைதியாக சிரிச்சுட்டே கடந்து போயிடுங்க. சகிப்புத்தன்மையும் உங்களோட அமைதியான சிரிப்பும் நிறைய பிரச்சனைகளுக்கு ஈஸியாகவே சொல்யூஷன் கொடுத்துரும்.